பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்கக் கரிமுகத்து தூமணியே எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. நெஞ்சக் கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு எல் சேர் செஞ்சற் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம் ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாருள்வாய் தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. ஓம் அண்ணாமலை ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எனக்கருள் புரிவாய் போற்றி, புற்றிடங்கொண்ட வான்மீகநாதரே போற்றி. ஓம் திருவாரூரிலே வாழ்கின்ற தியாகேச பெருமானே போற்றி, ஸ்ரீவாஞ்சியத்தில் வாழும் ஸ்ரீவாஞ்சிநாதா போற்றி போற்றி, காசி அண்ணாமலையானே போற்றி, எங்கள் உண்ணாமலை தாயே போற்றி, காசி விஸ்வநாத சுவாமியே போற்றி, காசி விசாலாட்சி தாயே போற்றி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும் மற்றன எல்லாம் தரும் கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. திருவடியை சூட்டிய திரிபுரந்தகன் என்ற தலைப்பிலே இன்று ஒரு சிறு பெரிய புராணத்திலிருந்து ஒரு சிறு கதை சொல்ல திருவருள் கூட்டியிருக்கிற காரணத்தினால் கதை சொல்லவிருக்கிறேன். கெடில நதிக்கரையிலுள்ள திருவதிகை என்னும் தலத்தை சுந்தரர் அடைந்தபோது மாலை பொழுது நெருங்கிவிட்டது. இரவு அவ்வூரிலே தங்கி பொழுது விடிந்ததும் பிரயாணத்தை தொடர விரும்பினார் அவர். திரிபுரங்களையும் ஈசன் சம்காரம் செய்தது அத்தலத்திலேதான், திருவதிகையிலேதான். சிவபெருமான் வீரட்டானேஸ்வரராக கோயில் கொண்டிருக்கிறார். திருநாவுக்கரசு பெருமான் அக்கோயிலில் எம்பெருமானுக்காக உழவார திருப்பணி மேற்கொண்டதால் புனிதமாக விளங்குகிறது. அந்த இடத்தை மிதிக்கவும் சுந்தரர் அருளினார். ஆகவே ஆலயத்துள் நுழையாமல் பக்கத்திலே இருக்கும் சித்தவட மடத்திலே இரவு பொழுதை கழிக்க எண்ணினார். வீரட்டானேஸ்வரரை நேரில் வந்து தரிசிக்க முடியாதிருப்பதால் மனத்தாலேயே அவரை வணங்கி தரிசித்து மண்டபத்திலே படுத்து உறக்கம் கொண்டார். பரமனோ பக்தனை விட்டுவிட விரும்பவில்லை போலும். ஆழ்ந்த நித்திரையில் இருந்த சுந்தரர் தம் தலை மீது ஏதோ பட்டது போல் இருக்கவே உறக்கம் கலைந்து எழுந்தார். பக்கத்திலே கிழவர் ஒருவர் அமர்ந்த நித்திரையில் இருந்தார். அவர் எப்போது வந்து படுத்தாரோ, தம்மை போன்று யாரோ வழிப்போக்கராக இருக்க கூடும் என்று நினைத்தார் சுந்தரர்.
தூக்கத்தின் நடுவே கிழவர் புரண்டு தம் கால்களை சுந்தரன் தலையிலே உதைத்து கொண்டிருக்க வேண்டும். பெரியவரே என்று அவரை தொட்டு எழுப்பினார் சுந்தரர். திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்த கிழவன் கண்களை கசக்கிவிட்டு, யார் யார் கூப்பிட்டது என்று பரபரப்போடு கேட்டார். நான் தான் உம்மை எழுப்பியது. உமது கால்கள் என் தலைமீது உதைத்து தூக்கத்தை கலைத்து விட்டீரே, சற்று நகர்ந்து போய் படுக்கக்கூடாதா என்று கேட்டார் சுந்தரர். அடடா தம்பி, உன் தலைமீது என் கால்கள் பட்டு விட்டனவா? கோபித்து கொள்ளாதே அப்பா, வயதாகிவிட்டது பார். எனக்கு தெரியவில்லை, வேண்டுமென்றே செய்வேனோ? உடல் அசதியில் புரண்டு படுக்கும்போது பட்டுவிட்டது போலும் என்று தெரிவித்த கிழவர் நகர்ந்து உட்கார்ந்தார். நான் கோபிக்கவில்லை பெரியவரே, நானும் வெகு தூரத்திலிருந்து வழி நடந்து வந்தவன்தான். காலையில் எழுந்ததும் பிரயாணத்தை தொடங்க வேண்டும். உடல் அசதி தீர அமர்ந்து நித்திரை செய்தால்தான் காலையில் <clears throat> எழும்போது சிரமமின்றி இருக்கும். தூக்கத்தின் நடுவே விழிப்பு ஏற்பட்டு விட்டால் அப்புறம் விடிய விடிய கொட்டு கொட்டென்று விழித்திருக்க வேண்டியதுதான். அதனால்தான் கொஞ்சம் தள்ளி போய் படுக்கும்படி சொல்கிறேன் என்றார் சுந்தரர். ரொம்ப நல்லது அப்பனே, நகர்ந்து போய் படுத்து கொள்ளுகிறேன் என்று சொல்லியபடி தமது வழுக்கை விழுந்த தலையை தடவி கொண்டு நகர்ந்தார். சுந்தரர் மீண்டும் படுத்து தூங்கத் தொடங்கினார். சுந்தரர் தூங்கிவிட அனுமதித்து விட்டால் அப்புறம் அவர் செய்ய காத்திருக்கும் திருப்பணியை யார் செய்வது? கிழவரின் பாதங்கள் மறுபடியும் சுந்தரரின் தலைமீது உதைந்து நின்றன. விழித்து எழுந்த சுந்தரர் சினம் கொண்டு திரும்பவும் கிழவரை உலுக்கி எழுப்பினார். என்ன தம்பி என்று கேட்டுக்கொண்டே எழுந்த கிழவர், முதலில் என் தலையில் உதைத்ததை தூக்க அசதியால் புரண்டு படுக்கும்போது கால்பட்டு விட்டது என்று சொன்னீர். நகர்ந்து படுக்குமாறு சொன்னேன். நீரும் நகர்ந்து படுத்தீர். திரும்பவும் என் தலை மீது உதைத்த காரணம் என்ன? நீ யார் என்று கோபமாக கேட்டார். கிழவர் தலையை தடவியபடி சிரித்து கொண்டே எழுந்தார். அப்பனே, என்னை நீ அறியவில்லையா? என்னை தேடி நீ வராவிட்டாலும் உன் பாட்டை கேட்க உன்னை தேடி நான் வந்துள்ளேன். கிழவரின் வார்த்தைகளைக் கேட்ட சுந்தரர் திடுக்கிட்டார். அந்த க்ஷணமே கிழவர் மறைந்துவிட்டார். அப்போதுதான் சுந்தரருக்கு அவ்விடத்திற்கு வந்து தமது தலையிலே திருவடியை சாத்திய பெருமான் வீரட்டேஸ்வரர் என்பது தெரிய வந்தது. அப்படியே பரிதவித்து போய்விட்டார். என் ஐயனே, உன்னை இன்னாரென்று அறியாது கடிந்து பேசிவிட்டேனே. அதிகை வீரட்ட பெருமானே, உன்னுடைய எந்த திருவடிகள் தேகத்தின் மீது பதிய வேண்டுமென்று எத்தனையோ பக்தர்கள் அல்லும் பகலும் அனுதினமும் உன்னை எண்ணி எண்ணி கதறுகிறார்களோ, அந்த திருவடிகள் என் மீது பட்டதற்காக உன்னை கடுமையாக ஏசிவிட்டேனே. உன் திருவடிகளை இரு கைகளாலும் தாங்கி என் நெஞ்சத்தே பதிய வைத்து என் பிறவி என்னும் கொடுமையை அழித்தொழிக்க துடித்து கொண்டிருக்கும் எண்ணம் ஈடேற முடியாமல் போய்விட்டதே. எந்த கைகளில் என்னை தழுவி கிட்டாத பேரின்பத்தை அடைய வேண்டுமென்று தவித்து கொண்டிருக்கிறேனோ அந்த கைகளால் உன் திருமேனியை உலுக்கி எழுப்பினேனே என்று கண்ணீரை ஆறாக பெருக்கி கதறினார் சுந்தரர். சுந்தரா, உன் கை ஸ்பரிசத்தால் பெருமகிழ்ச்சி கொண்டிருக்கும் என்னை மேலும் நாப்பரிசத்தால் மகிழச் செய் என்று ஆண்டவன் கேட்பது போல தோன்றியது சுந்தரருக்கு. வீரட்டானேஸ்வரரை குறித்து தம்மானை அறியாத சாதியாருள்ளே என தெய்வ மணம் கமழும் தமிழ்ப்பாசுரம் ஒன்று அவரிடம் பிறந்தது. அதன் பிறகு சுந்தரர் கண் துயலவில்லை. எம்பெருமானின் திருவடி ஸ்பரிசத்தையும் அவரை தொட்டு உலுக்கி எழுப்பும்போது உண்டான தம் கை பரிசத்தையும் எண்ணி எண்ணி தம்மையே மறைத்து அமர்ந்திருந்தார். அந்த பரமானந்த சொரூபியின் நினைவிலே திளைத்து போம் நேரம் கழிவது தெரியாமல் உட்கார்ந்திருந்தார். பொழுது புலர்ந்தது. சித்தவாட மடத்திலிருந்து புறப்பட்டு கெடில நதியை அடைந்தார். வைகறைப் பொழுதிலே ஸ்படிகம் போன்று தெளிந்து ஓடிய நீரிலே உள்ளங்குளிர நீராடி கரை ஏறினார். அங்கிருந்தபடியே திருவடி சூட்டிய பெருமானை தொழுது பிரியா விடைபெற்றுச் சென்றார். கெடில நதியின் தென்கரையோரமாக பிரயாணத்தை தொடங்கிய சுந்தரர் அடுத்து திருமாணிக்குழி எனப்படும் தலத்தைச் சென்று அடைந்தார். மகாபலி செய்த யாகத்தால் விஷ்ணு வாமனராய்த் தோன்ற விண்ணையும் மண்ணையும் அளந்து மூன்றாவது அடிக்கு இடமின்றி அரசனே இன்னொரு அடிக்கு இடமெங்கே என்று கேட்க மகாபலி தன் சிரசையே இடமாக அளித்தார். அந்த வாமனமூர்த்தி இறைவனை வழிபட்ட தலம் திருமாணிக்குழியாம். அவ்வூர் ஆலயத்தில் உறையும் மாணிக்க வரதேஸ்வரரையும் மாணிக்க வள்ளி அம்மையாரையும் தரிசித்து பின்னர் தீர்த்தனகிரி எனப்படும் திருத்திணைநகர் வந்தார். அத்தலத்திலே எழுந்தருளியிருக்கும் சிவக்கொழுந்தீஸ்வரரை பணிந்து வழிபட்டு நீர்தாங்கி திருநூதலனை என்று தொடங்கும் பாசுரத்தால் தொழுதார். பின்னர் அவ்வூரை விட்டு புறப்பட்டு வழிநடந்து தில்லை பெருநகரை அடைந்தார்.
தில்லைப்பதியின் எல்லையை மிதித்ததும் சுந்தரரின் தேகம் விவரிக்க இயலாத ஆனந்தத்தால் சிலிர்த்தது. மண்ணிலே விழுந்து பித்தனை போல் புரண்டார். இரு கைகளிலும் மண்ணை வாரி எடுத்தார். அம்பலத்தாடும் பெருமானின் திருப்பாதங்கள் பட இந்த பூமி என்ன தவம் செய்திருக்கிறதோ என்று கொண்டாடி தமது தேகத்திலே மண்ணை பூசி மகிழ்ந்தார். இறைவனால் தடுத்தாட்கொண்ட பெருமானாகிய சுந்தரர் வருகிறார் என்ற செய்தி எட்டியதும் சிவனடியார்கள் ஓடோடி வந்து அவரை பணிந்து வரவேற்றனர். அவரை மேளதாளங்களுடன் வீதிகள் வழியே ஊர்வலமாக அழைத்துச் சென்றனர். ஆனந்தத் தாண்டவமாடி பேரம்பலத்தின் கோபுரத்தைக் கண்டதும் சுந்தரர் இருகரமும் கூப்பி வணங்கினார். மேனியில் திருநீறு விளங்க வேத மந்திரங்களைச் சொல்லி பரமனின் புகழ்பாடும் அடியார்களைக் கண்டபோது சுந்தரரின் உள்ளம் பக்தியால் நிறைந்து வழிந்தது. அடியார்களைக் காணும் போதெல்லாம் இறைவனே எதிர்கொள்வதாக எண்ணி அவர்களை நோக்கி கைகூப்பித் தொழுதார். அவர்களோ அப்பெருமை வன் தொண்டனாகிய அவருக்கே உரியது என செப்பி அவர் தாள் பணிந்து வணங்கினார். கோபுர வாயிலில் திருத்தில்லைவாழ் அந்தணர்கள் சுந்தரரை முகமலர்ச்சியுடன் வரவேற்றனர். திருக்குளத்திலே நீராடி எழுந்த சுந்தரர் அன்பர்களுடன் ஆலயத்தினுள் நுழைந்து பொன்னம்பலத்தானை சேவித்தார். மானுட மழுவாட மங்கை சிவகாமியாட கூத்தாடும் பெருமானை அகத்திலே கண்டு மகிழ்ந்தார். சந்நிதானத்திலே நின்றிருந்த சுந்தரரின் கண்கள் ஆடும் பெருமானின் திருமேனியைத் தவிர வேறொன்றும் காணவில்லை. அம்பலத்தாடுவானின் பாதச் சிலம்பொலிகள் ஒலியைத் தவிர வேறு எந்த ஓசையும் அவரது செவிகளில் கேட்கவில்லை. வாயோ அப்பரமனின் புகழினைப் பாடியது, நெஞ்சமோ அவர் திருக்கோலத்தைக் கண்டது. இந்த விதமான சுந்தரர் தம்மை மறந்து இறைவனோடு லயித்து நின்றார். அப்போது பேரொலி ஒன்று கேட்டது. அப்பனே, ஆரூரிலே நம்மிடத்துக்கு வா. அசரீரி வாக்கை கேட்ட சுந்தரர் பேரானந்தம் கொண்டார். ஐயனே, நீ எங்கு அழைத்தாலும் நான் வருகின்றேன் என்று கைகூப்பித் தொழுதார் சுந்தரர். கனகசபையில் தரிசனத்தை முடித்துக்கொண்டு பொன்னம்பலத்தை வலம் வந்து வணங்கினார். அன்பு மழை பொழிந்த அடியார்களிடம் பிரியாவிடை பெற்றுக்கொண்டு ஆரூரை நோக்கி புறப்பட்டார். சிவநேசர்கள் ஊரின் எல்லா புறம் வரை சுந்தரருடன் வந்து அவரை வழியனுப்பி வைத்தார்கள். கொள்ளிடத்தைக் கடந்து தென்கரையில் ஏறிய சுந்தரர் பிரயாணப்பட்டு சீர்காழிப்பதியை நெருங்கினார். தேவியின் திருமுலைப்பாலை அருளும் பாக்கியம் பெற்ற ஆருடைய பிள்ளையார் அவதரித்த ஸ்தலம் அல்லவா சீர்காழிப்பதி. பெரும் புண்ணியம் செய்த அத்தலத்தை மிதிப்பது மகா பாவம் அன்றோ? இவ்விதம் எண்ணிய சுந்தரர் அத்தலத்தில் நுழையவில்லை. எல்லையில் நின்றபடியே ஈசனைப் பணிந்து வணங்கியவராய் ஊரை சுற்றியபடி பிரயாணத்தைத் தொடர்ந்தார். சுந்தரரின் தெய்வ தமிழ்ப் பாடல்களுக்குக் கட்டுண்ட மகாச்சேரன் அவரை தேடி வந்தார். புனித பூமியை மிதிக்கவும் அஞ்சி ஒதுங்கிச் செல்லும் பக்தனுக்கு தம்மை தரிசிக்க குறை இருக்கக் கூடாதென்று ஆதங்கத்தோடு உமையவளை இடப்பாகத்தில் கொண்டு விடையின் மீது ஏறி வந்து காட்சி தந்தருளினார். ஈசனின் கருணையை எண்ணி எண்ணி வியந்தார் சுந்தரர். அவர் உள்ளத்திலிருந்து சாதலும் பிறத்தலும் தவிர்த்து என்னும் பதிகம் பீரிட்டுக் கிளம்பியது. பிறப்பும் இறப்பும் மாறி மாறி வரும் நியதியைக் கொண்ட பிரபஞ்ச மாயையில் சிக்கி உழல இருந்த தன்னை தடுத்து ஆட்கொண்ட பெருமானை பிரளய காலத்தில் அண்ட சராசரங்களுக்கும் அழிந்து போக தோணியாக மாறி பிரளய வெள்ளத்தில் அமிழ்ந்து மிதந்த கழுமலம் எனப்படும் அந்நகரில் கண்டு கொண்டதாக கூறி மகிழ்ந்தார். பிறகு அங்கிருந்து புறப்பட்டு திருக்கோலக்கா எனப்படும் பதியை அடைந்து திருத்தாளமுடையார் கோயிலில் சத்தபுரீஸ்வரரையும் ஓசை கொடுத்த நாயகியையும் தரிசித்து பாமாலை சுட்டினார். சம்பந்த பெருமானுக்கும் பொற்றாளம் கொடுத்தருளிய திருத்தலமாயிற்றே. அடுத்து அவர் திருப்புன்கூர் எனப்படும் தலத்தை அடைந்தார். அவ்வூரிலே எழுந்தருளியுள்ள சிவலோகநாதரையும் சொக்க நாயகியையும் தரிசித்தார். எம்பெருமானின் தரிசனம் கிடைக்க நந்தனாருக்காக நந்திதேவர் விலகி இருந்த பெருமை பெற்ற அவ்வூர் இறைவனை பதிகத்தால் போற்றி போற்றி கொண்டாடியவராய் காவிரி தீர்த்தத்தை நோக்கி புறப்பட்டார். தர்ஷயாகத்தில் உயிரைத் துறந்த பார்வதி தேவி மீண்டும் சிவனை அடைவதற்காக மயில் உருகொண்டு வழிபட்ட திருமயிலாடுதுறையை அடைந்த சுந்தரர் காவிரியிலேயே நீராடி மனம் குளிர்ந்தார். பின்னர் திருக்கோயிலுள் சென்று மயூரநாதரையும் அஞ்சல் நாயகியையும் தரிசித்தார். பிறகு அங்கிருந்து தெற்காக சென்று அம்பர் மாகலத்தில் கோயில் கொண்டுள்ள மாகாள நாதரையும் தரிசித்து கொண்டு திருப்புகலூரை அடைந்தார். அவ்வூர் பெருமான் கோணேஸ்வரரை தரிசனம் செய்து கொண்டு புறப்பட்ட சுந்தரர் ஆரூரரை நெருங்கினார். சுந்தரர் தம் பதிக்கு வருவதை சாதாரண நிகழ்ச்சியாக கொள்ள விரும்பவில்லை ஈசன். தீந்தமிழ் பாக்களால் தம்மை மகிழ்ச்சியுறச் செய்யும் தொண்டனுக்கு கோலாகலமான வரவேற்பை அளிக்க எண்ணம் கொண்டார். அன்றிரவே திருத்தொண்டரின் கனவில் தோன்றி சுந்தரர் ஆரூரை நோக்கி வந்து கொண்டிருப்பதை அறிவித்த ஈசன், என் அன்புக்கும் பாத்திரமான தொண்டன் நம்பி ஆரூரன் நான் அழைக்க ஆரூருக்கு வருகிறான். அவனை எதிர்கொண்டு அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டார். எம்பெருமானின் கட்டளையை சிரமேற்கொண்டார்கள் ஆரூர் தொண்டர்கள். விடிந்ததும் செய்தி நகரம் முழுவதும் காற்றினும் கிடுகிடு பரவியது. இறைவனை பிடித்தமான தொண்டரை வரவேற்க நகர மக்கள் அப்பொழுதே தயாரானார்கள். பிரதான வீதிகளெங்கும் பந்தல்கள் போடப்பட்டன. வாழையும் கமுகும் நுழைவாயில்களில் அலங்காரமாக கட்டப்பட்டன. வீதியின் இருமங்கிலும் பெண்டிர் நீர் தெளித்து பெருக்கி பெரிய பெரிய கோலங்களை சித்தரித்தனர். திருத்தொண்டர்கள் சிவிகையுடன் மங்கள வாத்தியங்கள் முழங்க எதிர் சென்று நகரை நெருங்கும் சுந்தரரை சந்தித்தனர். அவரை வணங்கி இரவிலே ஈசன் இட்ட ஆக்ஞையை தெரிவித்து சிவிகையில் ஏறுமாறு வேண்டினர். அவர்கள் செய்த உபச்சாரங்களில் சிக்கி திக்குமுக்காடினார் சுந்தரர். ஈசன் தம்மிடம் கொண்டுள்ள அன்பினை நினைத்து நினைத்து மெய்சிலிர்த்தார். வீதி வழியே செல்லும்போது ஆங்காங்கே தம்மை வரவேற்க செய்திருந்த ஏற்பாடுகளைக் கண்டு சுந்தரர் பிரமித்து போனார். பெண்கள் மலர் தூவி ஆரத்தி சுற்றினர். ஆனந்த வெள்ளம் கரை புரண்டோட அவர் உள்ளத்திலிருந்து கரையும் கடலும் என்னும் திருப்பதிகம் வெளிப்பட்டது. நம் எல்லோருக்கும் தந்தையாகிய எம்பெருமான் தாம் எழுந்தருளியுள்ள இப்புனித தலத்தில் என்னையும் ஆட்கொண்டு அருள்வாரா? இறைவனை கேட்டுச் சொல்வீரே என்று தொண்டர்களை பார்த்து வினவினார். ஆலயத்தை நெருங்கியதும் சுந்தரர் சிவிகையை நின்றும் கீழே இறங்கினார். கோபுர வாயிலில் அடைந்ததும் நெடுஞ்சாங்கிடையாக விழுந்து வணங்கினார். பிறகு தேவாசிரிய மண்டபத்தைக் கண்டு தொழுது மூலஸ்தானத்தை தரிசிக்க திருமாளிகை வாயிலை அடைந்தார். பக்தியால் நெஞ்சம் உருக வான்மீக நாதரை கண்டு வணங்கினார். அப்போது ஒரு அசரீரி எழுந்தது. சுந்தரா, நம்மையே உனக்கு தோழராக தந்தோம். அன்று உன்னை தடுத்தாட்கொண்ட போது நீ கொண்டிருந்த மனக்கோலத்தை என்றும் தாங்கி உன் வெட்கத்தீரை பூமியில் விளையாடுவாய். இறைவனுடைய திருவருளை எண்ணி வியந்தவராய் வான்மீகநாதரை பாடி வணங்கி வெளிப்பட்டார் சுந்தரர். ஈசன் தம்மையே அவருக்கு தோழராக தந்ததால் அது முதல் தொண்டர் கூட்டம் அவரை தம்பிரான் தோழர் என அழைக்கத் தொடங்கினர். ஆண்டவனுடைய அன்பு கட்டளைக்கு ஏற்ப சுந்தரர் அன்று முதல் புத்தூரிலே தாம் கொண்டிருந்த திருமண கோலத்தோடேயே இருந்து வரத் தொடங்கினார். ஆன்மீக மெய்யன்பர்களே, இந்த வலைதளத்தில் புதியதாக ஆரம்பித்திருப்பதால் நீங்கள் அனைவரும் கதையை கேட்டு சப்ஸ்கிரைப் செய்யும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்ய செய்ய எங்களுக்கு புத்துணர்ச்சி வரும். ஆகையால் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.